Hi friends, welcome to Sahana's Kitchen. இன்றைக்கி நம்ம சாம்பார் சாதம், தயிர் சாதம், இட்லி, தோசைக்கு வச்சு சாப்பிட்றது மாதிரி நாட்டு கொத்தமல்லி வச்சு தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் அரைக்கிற தொக்கு வந்து 6 மாதமானாலும் கெட்டு போகாது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நாட்டு கொத்தமல்லி ஒரு கட்டு எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் நல்லா அலசிட்டு அதில் இருக்கிற இது மாதிரி பழுத்த இலையெல்லாம் எடுத்துடலாம். நல்லா சுத்தப்படுத்திட்டு இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். பவுலில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி பவுலில் எடுத்துக்கலாம். அடுத்து பூண்டு 10 பல் இருக்குது. அதை வந்து உரலில் வந்து இடிச்சிக்கலாம். இது மாதிரி நல்லா தட்டிட்டு க்ரஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அதில் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். வறுத்து அதை எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து அதே கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் மல்லி விதை சேர்த்துக்கலாம். வரமல்லி 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்து அதையும் வறுத்துக்கலாம். வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து வெந்தயம் 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், ரெண்டையும் சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா அதையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது மிளகா வந்து 10லேருந்து ஒரு 15 வரைக்கும் எடுத்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அதையும் வறுத்துக்கலாம். வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் நம்ம தட்டி வச்சுருக்கிற பூண்டை வந்து அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்துட்டு அதோட கருவேப்பிலை இலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். 1/4 கப்பு இருக்கும், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போது இதோட 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற மல்லி, மிளகா வத்தல் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு அப்படியே அந்த சூட்லேயே கிளறி விடலாம். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணிக்கலாம். அதை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து இன்னொரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலையை அதை சேர்த்து வதக்க போகிறோம். எல்லா இலையும் சேர்த்துட்டு அதில் 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம்.
இலை வந்து ஃபஸ்ட்டு நிறையா தெரியும், வதங்க வதங்க கம்மியாயிடும். இது மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அதை ஒரு பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோம். இப்போ ஜாரில் சேர்த்துக்கலாம். அரைக்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே புளி வந்து ஒரு கப்பு வந்து ஊற வச்சுருக்கேன். அதிலிருந்து அந்த தண்ணியை மட்டும் கொஞ்சம் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்து ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அதில் 2 குழிக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, பூண்டு 5லேருந்து 6 பல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா மிளகா வத்தல் 3 ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை இலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் பெருங்காய பவுடர் சேர்த்துக்கலாம். பெருங்காய பவுடர் 1 டேபிள் ஸ்பூன் சேர்க்கும்போது மல்லி வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது நம்ம ஏற்கனவே வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிற மசாலா வந்து இதில் சேர்த்துக்கலாம். 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் இருக்கும், அதை சேர்த்துக்கலாம். மசாலா பவுடர் எண்ணெயில் வறுக்கும்போது நல்லா வாசனை வரும். அதோட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற கொத்தமல்லி பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணும். எண்ணெய் தேவைப்பட்டுச்சுன்னா இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போது ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி 1 கப் இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். பார்த்திங்களா, எண்ணெய் வந்து இது மாதிரி பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு குக் பண்ணணும். அப்போ தான் வாசனையாக இருக்கும். அதோட காஷ்மீர் சில்லி 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடலாம். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லெண்ணெய், நாட்டு கொத்தமல்லி, நம்ம சேர்த்த மசாலா பொடி எல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும். இந்த தொக்கு செய்யும்போது வீடே மணமணக்கும். இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா தொக்கு 6 மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். அதோட நம்ம சாதத்துலேயோ இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டதுக்கப்புறம் அதனுடைய மனம் வந்து கையில் இருக்கிறத நம்ம ஃபீல் பண்ணுவோம். அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவோட மீண்டும் சந்திக்கலாம். Bye bye.